திருப்பூர் மாநகரில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் நடைபெற்ற சோதனையில் இரண்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பதின்மூன்று கிலோ கஞ்சா பறிமுதல். நான்கு பேர் கைது. திருப்பூர் மாநகரில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி தனிப்படைகளை அமைத்து தீவிர ரோந்து பணிகளை மேற்கொள்ள உத்தரவிட்டார். அதன்படி தனிப்படை போலீசார் மாநகர பகுதி முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் தெற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பழைய பேருந்து நிலையம் பின்புறம் தெற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ரஜினிகாந்த் தலைமையிலான தனிப்படை போலீசார் தீவிர சோதனை பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான வட மாநில வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டபோது அவர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த மனிருல் காசி முப்பத்தொன்று இவர் வடமாநிலங்களில் இருந்து கஞ்சாவை மொத்தமாக வாங்கி வந்து திருப்பூரில் விற்பனை செய்து வந்துள்ளார். இவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் தெற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் விற்பனையில் ஈடுபட்டு வந்த வாரணாசி பாளையம் பிரிவு மூகாம்பிகை நகர் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் முப்பத்திரண்டு என்பவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமிருந்தும் ஆறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மனிருல் காசி அளித்த தகவலின் அடிப்படையில் திருமுருகன் பூண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வாவிப்பாளையம் பகுதியில் தனிப்படை போலீசார் வாவிப்பாளையம் செரங்காடு பகுதியைச் சேர்ந்த மேகநாதன் இருபத்து மூன்று மற்றும் வாவிப்பாளையம் குருவாயூரப்பன் நகர் பகுதியைச் சேர்ந்த சிவசங்கர் இருபத்திரண்டு ஆகியோரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து மேலும் ஏழு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தனிப்படை அமைக்கப்பட்டதை தொடர்ந்து ஒரே நாளில் மாநகரின் இரு வேறு பகுதிகளில் பதின்மூன்று கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து அதிரடியாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் போலீசாரின் தீவிர கண்காணிப்பு தொடர்ந்து நடைபெறும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.